பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
நடமாடும் மேகம் நவநாகரீகம், அலங்கார சின்னம் அலை போல மின்னும்.
நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம், பழங்கால சின்னம் உயிராக மின்னும்.
துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துவண்டு விழும் கொடியிடையால், துவண்டு விழும் கொடியிடையால்.
விண்ணோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணல்லவோ? சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
ம்ஹும், ம்ஹும், வந்தேன். என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை.
உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை.
என் விழியில் நீ இருந்தாய், என் விழியில் நீ இருந்தாய்,
உன் வடிவில் நான் இருந்தேன், உன் வடிவில் நான் இருந்தேன்.
நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லையே. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா?
ம்ஹும், ம்ஹும், வந்தேன். என்னென்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி இருவருக்கும் நன்றி வணக்கமும். அதே நேரம் இந்த பாடலை இரு ஆண் குரலிலே கேட்டுக்கின்றோம். இன்றுதான் ஒரு ஜோடி பாடலாக நான் கேட்டுக்கின்றேன் முதல் தடவையாகவா.
அதேதான் அதேதான் முயற்சி.
சிறப்பு சிறப்பு. இருவருக்குமே வாழ்த்துக்கள். உண்மை அழகாக கொடுத்திருக்கீங்களா அந்த பாடலை. நன்றி வேளாங்கண்ணி வேலு மற்றும் புனிதா வேளாங்கண்ணி அவர்களுக்கும் இருவருக்குமே வாழ்த்துக்களை.
நன்றி நன்றி.
நன்றி, இணைந்து கொண்டமைக்கு நன்றிகள்.
நன்றி நன்றி சார்.
தொடர்ந்து மணிந்திருங்கள். நன்றி, வணக்கம்.